முக்கியம் சினிமாவில் முக்கியமானது வந்து ஒரு பணம் போட்டால் அதுலேருந்து நம்ம சம்பாதிக்கணும் பட் நான் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு நடிகன்ற அங்கீகாரம் கொடுத்து என்னை அதுலேயுமே ஸ்டார் ஆக்கி என் படத்துடைய வியாபாரத்தையும் நீங்கள் பெருசாக்கி வச்சிருக்கீங்க நான் போய் சின்சியராக வேலை பார்த்தா நிச்சயமாக காசு வரும் அன்றைக்கி புஷ்கர் காயத்ரி அவங்க படம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க திஸ் இஸ் யோர் சர்வீஸ் டு சினிமான்னு சொன்னாங்க அப்படி இந்த படம் நடந்துச்சுன்னா இந்த நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த இந்த சினிமாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ரிட்டர்னாக நான் இதை பார்க்குறேன் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பான ஒரு விழாவை ஆக்குனது மட்டும் இல்லாமல் மனசுலருந்து அவ்வளோவையும் பாராட்டுக்களாக கொடுத்த எனக்கு பிடித்த இயக்குநர்கள் எல்லாேருக்கும் வணக்கம் நன்றி கொட்டுக்காலியோட டீம் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் இணையதள நண்பர்கள் ஃபோட்டோகிராஃபர்ஸ் கேமராமேன் எல்லாருக்கும் நன்றி வணக்கம் இது முதல்ல நான் கூழாங்கல் படம் பார்த்தேன் நான் எனக்கு அருண் வந்து அருண் விஸ்வா கூப்பிட்டு போய் நமக்கு நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தரை நீங்கள் அந்த படம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் அந்த படம் பார்த்தேன் உண்மையிலே எனக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்தது எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான் நான் நிறைய உலக சினிமாக்கள்லாம் பார்த்ததில்ல எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தமிழ் சினிமாவில் என்னென்ன படங்கள்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் பார்த்துருக்கேன் இங்கே இருக்கிறது மட்டுந்தான் இதில் வித்தியாசமாக வந்த படங்கள் எல்லாம் தான் எனக்கு ஓரளவுக்கு இருக்கிற புரிதல் அந்த படத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிரமிச்சு அப்புறம் பேசி பேசி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் அவர் வந்து ஒரு அவார்டு வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்க ராட்டர்டாம் ஃபெஸ்டிவல் எனக்கு நமக்கு அதிகமாக வெளியே தெரிஞ்ச ஃபெஸ்டிவல்ஸ் வந்து கான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஸ்கர் மட்டும்தான் நமக்கு தெரியும் இது ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு சொன்னாங்க அதில் வந்து அவர் அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னாங்க ஓ அப்படியா ஓகே அப்படின்னு சொன்னேன் நமக்கு தெரில அப்போதான் அருண் சொன்னார் இது வந்து ஃபஸ்ட் ஃபிலிம் டெபு ஃபிலிம் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற அவார்டு உலகம் ஃபுல்லாக இருந்து செலக்ட் பண்ணுவாங்க இந்த அவார்டை ஏற்கனவே வாங்கினவர் வந்து கிறிஸ்டபர் நோலன் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் அப்படியே பார்த்தேன் அவரை வினோத்தை பார்த்துட்டு எந்த ஊர் பிரதர் உங்களுக்கு அப்படின்னே அண்ணே இங்கே தானே மதுரை தானே அப்படின்னாரு எனக்கு வந்து ஒரு மாதிரி அப்படியே கூஸ் பம்ஸ் ஆயிடுச்சு மதுரையிலருந்து போய் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் எடுத்து கிறிஸ்டபர் நோலன் வாங்கின அவார்டை ஒருத்த நம்ம ஊரில் வாங்கியிருக்கான் ஏன் இது வெளியே தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் அருண்கிட்ட கேட்டேன் இல்லை தெரியலங்க அந்த படம் எப்போ தான் ரிலீஸு அதை ரிலீஸ் பண்ணி இதை ஒரு மொமெண்ட்டு ஆக்கலாமே என்னும்போது அது என்ன காரணங்கள் எனக்கு தெரியல அதுக்குள்ளே நான் போக விரும்பலை அது கரெக்டாக நடக்கலைன்னு போது அப்போ நான் அருண்கிட்ட சொன்னேன் அவரோட அடுத்த படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அவர் என்ன கதை வச்சுருக்காருலாம் தெரியல என்னவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் கதைக்காக நான் பண்ணுறதுன்ற தாண்டி இப்படி ஒருத்தனை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த படம் பண்ணுறேன்னு இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கான ஒரே காரணம் வினோத்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அதுக்காக தான் இது என்ன பட்ஜெட் எதுவுமே தெரியாது அவர் கதை சொன்னார் ஐடியா சொன்னார் எனக்கு ஃபுல் கதையெல்லாம் சொல்லாதீங்க சொன்னீங்கன்னா அது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ன்ற டிஸ்கஷன் வரும் நோ உங்களுக்கு என்ன எடுக்கணும்னு தோணுதோ அதை எடுங்க பட்ஜெட்டை ஒர்க் அவுட் பண்ணி கொடுங்க இதை நம்ம பண்ணுறோம் அவ்வளோதான் ஏன்னா இங்கேருந்து பயங்கரமான படம் வரணும் நம்ம இருந்து ஏன் வர்றதில்லை நம்ம இருந்து ஏன் வர்றதில்ல நம்ம அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கோம் அதை நிறைய இயக்குநர்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க அதையும் தாண்டி ஒரு ஸ்டெப் வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு விஷனோடு வரும்பொழுது அவங்கள எந்த கேள்வியும் கேட்காம அந்த விஷனோடே அவங்கள விட்டுறது தான் சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு ஸோ இது வினோத் ராஜா செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் எடுத்த படம் இது இப்போ அந்த செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த படம் பார்த்து இங்கே மிஷ்கின் சார் பேசினது பாலாஜி சக்திவேல் சார் பேசினது லிங்குசாமி சார் பேசுனது வெற்றி சார் பேசுனது இன்னும் நிறைய இயக்குநர்கள் பேசினது எல்லாம் பார்க்கும்பொழுது ஓகே நம்மால் நம்ம எல்லோரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் எனக்கு அந்த சந்தோஷம் இருக்குது வினோத் இது வந்து ஒரு ஸ்டார்ட் தான் இந்த படத்தில் நான் என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேனோ இது போக இந்த படம் வெற்றி அடைஞ்சு எனக்கு லாபம் வந்தால் அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறதை எடுத்து நான் உங்களுக்கு அடுத்த படம் அட்வான்ஸாக கொடுப்பேன் நான் நீங்கள் அடுத்து என்ன படம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுங்க அது போக இன்னும் கொஞ்சம் லாபம் கிடைச்சதுன்னா வினோத்ராஜ் மாதிரி இன்னும் எங்கேயாவது இயக்குநர்கள் இருக்காங்களான்னு தேடி அது தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு அருண் விஸ்வா இருக்கிறாரு அவர் அந்த மாதிரி கண்டுபிடிச்சி கொடுத்தாருன்னா அவங்களுக்கு இன்னும் ரெண்டு பேருக்கு நான் அட்வான்ஸ் கொடுப்பேன் ஏன்னா சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி படம் எடுக்கணும் முக்கியம் சினிமாவில் முக்கியமானது வந்து ஒரு பணம் போட்டால் அதுலேருந்து நம்ம சம்பாதிக்கணும் பட் நான் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு நடிகன்ற அங்கீகாரம் கொடுத்து என்னை அதுலேயுமே ஸ்டார் ஆக்கி என் படத்துடைய வியாபாரத்தையும் நீங்கள் பெருசாக்கி வச்சுருக்கீங்க நான் போய் சின்சியராக வேலை பார்த்தா நிச்சயமாக காசு வரும் அப்போ அதுல இருந்து சினிமாக்கும் பயன்படுற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதா புஷ்கர் காயத்ரி அவங்க படம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு தான் சொன்னாங்க திஸ் இஸ் சர்வீஸ் சொன்னாங்க அப்படி இந்த படம் நடந்துருச்சுன்னா இந்த நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த இந்த சினிமாக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ரிட்டர்னா நான் இதை பார்க்குறேன் தேங்க்யூ இந்த இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கான தைரியத்தை கொடுத்தது மக்கள் நீங்க எல்லாரும் தான் நீங்க என்ன நடிகன் ஆக்குனது அதன் மூலமாக எனக்கு கிடைக்கிறது மூலமாக வச்சு நான் இதை பண்ணுறேன் அண்ட் நான் சினிமாவுக்கு வந்தது வந்து நிறைய கமர்ஷியல் சினிமாஸ் பார்த்து நான் நடிக்கிற படங்கள் எப்போவுமே அப்படி தான் இருக்கும் அது வசூல் இருக்கணும்னு நினப்பேன் ஏன்னா இப்போ வந்து என்னுடைய படங்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாகிடுச்சு அப்போ அது ரிட்டன் ப்ரொடியூசர் எடுக்கணும் வெகுஜன மக்களுக்கு போய் சேரணும் எல்லாருக்கும் தான் என்னுடைய நான் நடிக்கிற படங்கள் அது கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகும்போது நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஹீரோஸ் நான் எனக்கு பிடிச்ச ஹீரோஸ் அவங்களுடைய படங்கள் அதெல்லாம் பார்த்து தான் நம்ம நடிக்க வந்தோம் அவங்களுக்கான ட்ரிபியூட் ஆனால் இந்த கொட்டுக்காலி வந்து இந்த படம் எடுத்தது இன்றைக்கி இருக்கிறது நான் முக்கியமாக காலேஜ் டைமில் தான் நான் அதிகமான சினிமா பார்த்தேன் ஸ்கூல் டைமில் அப்போ வீட்டில் அவ்வளோ பெர்மிஷன் கிடைக்காது அவங்க கூட்டிகிட்டு போகிற சினிமா மட்டும்தான் காலேஜ் டைமில் நான் பார்த்த காலகட்டத்தில் தான் நான் வந்து பார்த்தது வந்து பாலாஜி சக்திவேல் சார் லிங்குசாமி சார் கௌதம் மேனன் சார் ஏஆர் முருகதாஸ் சார் ஹரி சார் தரணி சார் ஆஹ் இவங்க படங்கள் எல்லாம் தான் நான் பார்த்தேன்.